மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
இந்தியா வளர்ச்சியடைய வாக்களித்தேன் என நடிகர் அக்ஷய்குமார் பேட்டி. பாலிவுட் நடிகர் அக்ஷய்குமார் நீண்ட நாட்களாக கனடா நாட்டின் குடியுரிமை வைத்திருந்தார். அவர் சம்பாதிக்கும் பணத்தை கனடாவிற்கு அனுப்புவதாக அக்ஷய்குமார் மீது பல்வேறு தரப்பினர் குற்றச்சாட்டு எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் கனடா குடியுரிமையை திரும்ப கொடுத்துவிட்டு இந்திய குடியுரிமை கேட்டு அக்ஷய்குமார் விண்ணப்பித்திருந்தார். அவருக்கு கடந்த ஆண்டு இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டது. இந்த தகவலை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அக்ஷய்குமார் பதிவிட்டு இருந்தார். இந்திய குடியுரிமை கிடைத்த பிறகு நடிகர் அக்ஷய்குமார் இன்று முதல் முதலாக மக்களவைத் தேர்தலில் வாக்களித்தார். வாக்களித்த பிறகு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்தியா வளர்ச்சியடையவும் வலுவானதாக இருக்க வேண்டும் என்றும் விரும்புகிறேன். எனவே அதனை கவனத்தில் கொண்டு வாக்களித்தேன். மக்கள் தங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். பாலிவுட் நட்சத்திரங்களும் இன்று காலையிலேயே தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற வந்தனர். மறைந்த நடிகை ஸ்ரீதேவி மகள் ஜான்வி கபூர் காலையிலேயே வந்து வாக்களித்தார். இதேபோன்று நடிகர் பர்ஹான் அக்தர் மற்றும் அவரது சகோதரி சோயா அக்தர் ஆகியோரும் காலையிலேயே மும்பை பாந்த்ரா பகுதியில் வாக்களித்தனர். மும்பையில் இன்று காலை 7 மணிக்கு தொடங்கி மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.